கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 35வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். மகிழ்ந்து புஷ்பத்தைப் போல செழிப்பவை எவை? வனாந்தரமும் வறண்ட நிலமும். களித்து புஷ்பத்தைப் போல செழிப்பது எது? கடுவெளி. மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடுவது எது? வனாந்தரம். வனாந்தரத்திற்கு எதின் மகிமை அளிக்கப்படும்? லீபனோனின் மகிமை. வனாந்தரத்திற்கு எவைகளின் அலங்காரம் அளிக்கப்படும்? கர்மேல், சாரோன் என்பவைகளின் அலங்காரம். ஜனங்கள் யாருடைய மகிமையை காண்பார்கள்? கர்த்தருடைய மகிமையை. ஜனங்கள் யாருடைய மகத்துவத்தை காண்பார்கள்? நமது தேவனுடைய மகத்துவத்தை. எவைகளை திடப்படுத்த வேண்டும்? தளர்ந்த கைகளை. எவைகளை பலப்படுத்த வேண்டும்? தள்ளாடுகிற முழங்கால்களை. யாரை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்ல வேண்டும்? மனம் பதறுகிறவர்களை பார்த்து. யாரை பார்த்து திடன் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும்?
மனம் பதறுகிறவர்களை பார்த்து. மனம் பதறுகிறவர்களை பார்த்து என்னவெல்லாம் சொல்ல வேண்டும்? பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். தேவன் எதை சரிக்கட்ட வேண்டும்? நீதியை. நீதியை சரிக்கட்ட வருகிறவர் யார்? தேவன். தேவன் பதிலளிக்க வருவார் என்று யாரிடம் சொல்ல வேண்டும்? மனம் பதறுகிறவர்களிடம். மனம் பதறுகிறவர்களை ரட்சிப்பவர் யார்? தேவன். யாருடைய கண்கள் திறக்கப்படும்? குருடரின் கண்கள். யாருடைய செவிகள் திறவுண்டு போம்? செவிடரின் செவிகள். மானை போல் குதிப்பவன் யார்? முடவன். யாருடைய நாவு கெம்பீரிக்கும்? ஊமையன் நாவு. சோதனை கேள்வி 1. மனம் பதறுகிறவர்களை பார்த்து என்ன சொல்ல வேண்டும்? திடன் கொள்ளுங்கள், மறைந்து கொள்ளுங்கள், தளர்ந்து போங்கள், தள்ளாடுங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எங்கே தண்ணீர்கள் பாய்ந்தோடும்? வனாந்தரத்தில். எங்கே ஆறுகள் பாய்ந்தோடும்? கடுவெளியில். தண்ணீர் தடாகமாகிறவை எவை?
வெட்டாந்தரை. நீரூற்றுகளாகிறவை எவை? வறண்ட நிலம். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களில் உண்டாகிறவை எவை? புல்லும் கொறுக்கையும் நாணலும். பரிசுத்த வழி எனப்படுவது எது? பெரும் பாதையான வழி. பெரும் பாதையான வழியில் நடந்து வராதவன் யார்? தீட்டுள்ளவன். எந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டுப் போவதில்லை? பரிசுத்த வழி. பரிசுத்த வழியில் எது இருப்பதில்லை? சிங்கம். பரிசுத்த வழியில் போகாதது எது? துஷ்டமிருகம். பரிசுத்த வழியில் காணப்படாதது எது? துஷ்டமிருகம். பரிசுத்த வழியில் நடப்பவர்கள் யார்? மீட்கப்பட்டவர்கள். ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருபவர்கள் யார்? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களின் தலையின் மேல் இருப்பது எது? நித்திய மகிழ்ச்சி. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்ன அடைவார்கள்? சந்தோஷமும் மகிழ்ச்சியும். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களை விட்டு ஓடிப்போவது எது?
சஞ்சலமும் தவிப்பும். சோதனை கேள்வி 2. பெரும் பாதையான வழியில் யார் நடப்பார்கள்? பரிசுத்தமானவர்கள், மீட்கப்பட்டவர்கள், நீதிமான்கள், உயிர்த்தெழுந்தவர்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 35வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆமேன்.